theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் பதினாறு. ராணியின் நிபந்தனை. யாரை பிடிப்பதற்காக நள்ளிரவில் காவிரி நீர் மீது தவம் கிடந்தானோ அந்த மனிதனிடமே தான் சிறைப்படும் நிலை டைபீரியஸை தவிர வேறு ஒருவனுக்கு ஏற்பட்டிருந்தால் அவன் அடியோடு நிலைகுலைந்து பதறிப்போயிருப்பான். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை இழக்காத நெஞ்சுரமுள்ள டைபீரியஸ் சோழர் படையின் உபத்தலைவன் தன்னை கைப்பிடித்து படகிலிருந்து வானகரை படகு துறையில் இறக்கிவிட்ட சமயத்திலும் முகத்தில் திகிலையோ குழப்பத்தையோ லவலேசமும் காட்டாமல் சிரித்த முகத்துடனேயே கரையில் காலை வைத்து இறங்கியதன்றி இளஞ்செழியனுக்கு வணக்கம் செலுத்தும் முறையில் தலையையும் லேசாக தாழ்த்தினான். டைபீரியஸின் சிரித்த முகத்தையும் அவன் எந்த ஆபத்திலும் சிக்கிக் கொள்ளாதவன் போலவும் வானகரையை வேடிக்கை பார்க்க வந்த பிரயாணியைப் போலவும் திடமாக நிலத்தில் காலை ஊன்றி இறங்கி வானகரை தளத்தை சுற்றுமுற்றும் நோக்கியதையும் கண்ட இளஞ்செழியன் உலகத்தில் பெரும் போர் வீரர்களில் ஒருவன் என டைபீரியஸ் பிரசித்தி பெற்றதற்கு நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டான். வானகரை படகுத்துறையில் இறங்கியதும் டைபீரியஸ் தன்னை சுற்றி வளைத்த படகிலிருந்த ஹிப்பாலஸை ஒரு முறை நோக்கிவிட்டு வானகரை தளத்திலும் கண்ணை ஓட்டி, மிகவும் பலமான படைத்தளம் என்று வாய்விட்டு பாராட்டியதன்றி இளஞ்செழியனை நோக்கி புன்முறுவலும் செய்தான். இளஞ்செழியன் இதழ்களும் புன்சிரிப்பால் சற்றே விரிந்ததன்றி, ஆம், இந்த நாட்டில் அரண் அமைக்கும் முறை இது என்று சொற்களையும் பொறுமையுடன் உதிர்த்தன. டைபீரியஸின் கண்கள் இளஞ்செழியனை சில வினாடிகள் கூர்ந்து கவனித்தன. பிறகு இல்லை என்பதற்கு அறிகுறியாக தலையை ஆட்டிய யவனர் கடற்படை தலைவன், உங்கள் நாட்டு அரண் அமைக்கும் முறை மட்டும் இதில் இல்லை படைத்தலைவரே, யவனர்கள் முறையும் இதில் கலந்திருக்கிறது. எங்கள் நாட்டு புராணங்களில் காணப்படும் டிராய் நகரத்தின் சுவர்களைப் போல் இவை ஆகாயத்தை அளாவும் பெரிய சுவர்கள் அல்ல. ஆனால் சுவர் அமைப்பு முறை யவனர் முறைதான். வியூகம் மட்டும் உங்கள் நாட்டு முறை. சந்திரவட்டங்கள் போல் வீடுகள் எழுந்திருக்கின்றன. பார்வைக்கு இது கோட்டை அல்ல, தேவையான சமயங்களில் கோட்டை போல் மாறவல்லது. உங்கள் திறனை பாராட்டுகிறேன் என்று கூறினான்.
தமிழர்கள் எந்த நாட்டிலும் நல்லது இருந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். யவனர் கடற்படை தலைவருக்கு இது தெரியாத விஷயமல்ல என்று கூறிய இளஞ்செழியன் பக்கத்தில் இருந்த தன் உதவி படைத்தலைவர்களை டைபீரியஸுக்கு அறிமுகப்படுத்த தொடங்கி, ஹிப்பாலஸை தான் தங்களுக்கு தெரியுமே என்றான். ஆம், தெரியும். என் படைகளின் யவனர் பிரிவை நடத்திச் செல்பவன் ஹிப்பாலஸ். பல போர்களில் வெற்றி வாகை சூடியவன். பிற நாட்டிலும் யவனர் பிரசித்தி பெறுவதை எங்கள் நாட்டின் பாக்கியமாக கருதுகிறேன். யவனர் வருகையால் எங்கள் நாடு எவ்வளவோ பயனடைந்திருக்கிறது கடற்படை தலைவரே. நாங்கள் நன்றி மறப்பவர்கள் அல்ல. ஆனால் ஆக்கிரமிப்புக்கு மட்டும் இடம் கொடுக்கும் பழக்கம் எங்களிடம் இல்லை என்று சற்று அழுத்தி கூறிய இளஞ்செழியன் பக்கத்தில் பூரண கவசத்துடன் பெரும் வேலை தாங்கிய ஒரு வீரனை சுட்டிக்காட்டி, இவன் குமரன் சென்னி, தமிழ் படைப்பிரிவின் தலைவன், வேலெறிவதில் நிகரற்றவன். உதாரணமாக தாங்கள் காவிரியின் எதிர்ப்பக்கம் இருக்கும் மாடி மீது நின்றால் இங்கிருந்தே வேலை எய்து தங்களை என்று ஏதோ சொல்ல போய் நிறுத்தி கொண்டு மாய்த்து விடுவான் என்று சொல்வது பண்பாட்டுக்கு முரண்பாடு என்று கூறிவிட்டு கடைசியாக நின்ற பரதவனை நோக்கி திரும்பி, கடற்படைத் தலைவர் உண்மையில் தெரிந்து கொள்ள வேண்டியது இவனை. கடற்போரில் தங்களுக்குள்ள பிரசித்தி இல்லாவிட்டாலும் மரக்கலங்களை கடலில் நடத்தி போரிடுவதில் இணையற்றவன். இவன் பெயர் வல்லாளன் என்று அவனையும் டைபீரியஸுக்கு அறிமுகப்படுத்தினான். சோழர் படை உபத்தலைவனின் உதவித் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் ஊன்றி கவனித்த டைபீரியஸ் தராதரம் பார்த்தே இளஞ்செழியன் உபத்தலைவர்களை பொறுக்கி எடுத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டதன்றி தன் வலிமையை உணர்த்துவதற்கே இளஞ்செழியன் என்னிடம் இவர்கள் வல்லமையை எடுத்து கூறினான் என்றும் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாலும் அதை வெளிக்கு காட்டாமல் தன் பாராட்டுதலை தலையசைப்பினாலேயே காட்டினான். அதற்கு பின் வானகரை படகு துறையில் நிற்க அவசியம் இல்லாததால் இளஞ்செழியன் டைபீரியஸை அழைத்து கொண்டு படைத்தலைவர் பின்தொடர குன்றின் வட்டவட்டமான வீதிகளின் இடையே மாற்றி மாற்றி அமைக்கப்பட்டிருந்த வாயில்கள் வழியாக குன்றின் உச்சியிலிருந்த தன் பாசறைக்கு சென்றான். வழியில் பல தெருக்கள் வரை அமைதியாக மௌனமாகவே வந்த டைபீரியஸ் ஒரு சந்தேகம் மட்டும் கேட்டான். சக்கரவட்டமாக நிற்கும் தெருவாயில்களை ஏன் ஒன்றன் பின் ஒன்றாக ஒழுங்காக அமைக்கவில்லை என்று. அமைத்தால் ஆபத்திருக்கிறது, அமைத்தால் ஆபத்திருக்கிறது. ஒருவேளை எதிரி படைகள் ஏதாவது வானகரையில் காலை வைத்து முதல் கதவை உடைத்தாலும் நேராக மற்றொரு கதவுக்கு போக முடியாது. எதிரே பலமான சுவர் இருக்குமாகையால் சற்று சுற்றி போய்த்தான் அடுத்த வாயிலுக்கு வர வேண்டும். அப்படி சுற்றி செல்லும் படைகள் மீதும் அம்பும் வேலும் எறிய வீரர்கள் தளம் சுவர்களுக்கு பின்னால் இருக்கின்றது. ஆகவே வளைந்து அடுத்த வாயிலுக்கு செல்லும் படைகள் பக்கவாட்டில் தாக்கப்படும். பக்கவாட்டு தாக்குதல் எத்தனை பலமானது என்பதை நான் தங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்று பதில் கூறினான் இளஞ்செழியன். இளஞ்செழியனின் புத்தி கூர்மையையும் போர்த்துறையில் அவனுக்கு இருந்த அனுபவத்தையும் அறிந்த டைபீரியஸ் அவனிடம் அபரிமிதமான மரியாதை கொண்டதன்றி, இப்பேற்பட்டவர்கள் இருக்கும் நாட்டில் உறையூரில் சதி செய்பவர்களும் இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் யவனராணி புகாரை ஆளலாம் என சொப்பனம் காண முடியுமா என்று நினைத்து கொண்டே இளஞ்செழியனுடன் நடந்து அவனது பாசறைக்கு வந்தான். குன்றின் மேலிருந்த இளஞ்செழியனின் விடுதியை பாசறை என்று சொல்வதை விட உல்லாச மாளிகை என்று சொல்வது மிக பொருத்தமாயிருக்கும். அவ்வளவு அழகாக இருந்தது அந்த பாசறை கட்டடம். குன்றின் உச்சியில் இருந்த கட்டடத்தை அடுத்து நின்ற வேறிரு கட்டடங்களும் அந்த மாளிகையைப் போல் அத்தனை அழகுடன் விளங்காவிட்டாலும் கூடிய வரையில் கச்சிதமாகவே அமைக்கப்பட்டிருந்தன. அந்த சிறு கட்டடங்கள் இரண்டும் இருந்த இடத்தையும் அதன் வாயில்களில் நின்ற காவல் வீரர்களையும் கவனித்த டைபீரியஸ் இவை இளஞ்செழியன் உதவித் தலைவர்களின் உறைவிடங்களாக இருக்க வேண்டும் என்று தீர்மானத்துக்கு வந்தான். கர்ப்ப கிரகத்தின் வாயிலில் நிற்கும் துவாரபாலகர்களைப் போல் இளஞ்செழியன் மாளிகையின் முன்புறத்திலே நின்ற அந்த கட்டடங்களை தாண்டி படைத்தலைவன் பாசறையை அடைந்த டைபீரியஸ் அந்த பாசறையின் முகப்பிலும் உள்ளேயும் செய்யப்பட்டிருந்த அபரிமிதமான வேலைப்பாடுகளையும் உள்ளே வைக்கப்பட்டிருந்த பொருள்களையும் கண்டு பிரமிப்படைந்தான். பாசறை கீழே மூன்று கட்டுகளையும் மேலே ஒரு கட்டு உப்பரிகையும் கொண்டதாய் இருந்தது. கீழ்கட்டின் முகப்பு கூடத்தில் வாளும் ஈட்டிகளும் ஏந்திய காவலர் காவல் புரிந்து நின்றனர். அப்படியே பின்கட்டிலும் காவல் இருந்தது. இடையே இருந்த நடுக்கட்டிலிருந்த பெரிய கூடம் மன்னர்கள் தூதர்களை வரவேற்கும் மண்டபம் போல் விசாலமாக இருந்ததன்றி யவனர்களின் சித்திர விளக்குகளாலும் இளஞ்செழியன் போரில் வெற்றி கொண்ட நாடுகளிலிருந்து கொண்டு வந்த அபூர்வ பொருள்களாலும் அலங்கரிக்கப்பட்டு இந்திரலோகம் போல் விளங்கியது. கூடத்தின் மூலைகளில் சாத்தப்பட்டிருந்த போர்க்கருவிகள் மட்டும் இல்லாதிருந்தால் காவிரி பூம்பட்டினத்தின் இந்திர விழா மாளிகை கூடத்துக்கும் அந்த பாசறை கூடத்துக்கும் வித்தியாசம் எதுவுமே இருந்திருக்காது. அத்தனை அழகுள்ள அந்த கூடத்தில் நுழைந்ததும் டைபீரியஸை ஒரு மஞ்சத்தில் உட்காரச் சொன்ன இளஞ்செழியன் எதிர் மஞ்சத்தில் தானும் உட்கார்ந்து கொண்டான். அவன் இரு புறங்களிலும் பயங்கர விழிகளை கொண்ட குமரன் சென்னியும் ஆஜான பாகுவான யவனகி பாலசும் நின்று கொள்ள, சற்று தள்ளி இருந்த பெரும் தூணில் வலை போலவே இரும்புடை அணிந்து பரதவ வல்லாளனும் சாய்ந்து கொண்டான். மிகுந்த மதிப்புடன் விருந்தாளியைப் போல் நடத்தப்பட்டாலும் வானகரையில் தான் சிறைப்பட்டவன் என்பதில் லவலேசமும் சந்தேகமில்லாத டைபீரியஸ் உள்ளே எழுந்த உணர்ச்சிகளை சிறிதும் வெளிக்கு காட்டாமல் இளஞ்செழியனின் உதவித் தலைவர்கள் நின்ற தோரணையை கவனித்தும் கவனிக்காதது போல் இரவு ஏறிவிட்டது. அடுத்தபடி சோழர் படைத்தலைவரின் உத்தேசம் என்ன என்று வினவினான். இளஞ்செழியன் மிக நிதானமாகவும் திடமாகவும் பதில் சொன்னான். தாங்கள் ஒரு ஓலை எழுத வேண்டும் என்று. யாருக்கு ஓலை என்று வினவினான் டைபீரியஸ் உணர்ச்சி எதையுமே காட்டாமல். புகாரின் கோட்டை தலைவனுக்குத்தான். அடிகளையும் பெண்மணிகளையும் விடுவிக்கச் சொல்லியா? ஆம். நான் மறுத்தால்? மறுக்கக்கூடிய நிலையில் தாங்கள் இல்லை. சிறைப்படுத்தி விட்டதால் அத்தனை திட்டமாக முடிவு கட்டுகிறீர்களா? இல்லை. ஆபத்துக்கு அஞ்சுபவர் தாங்கள் அல்ல என்பது எனக்கு தெரியும். ஆனால் ராணியின் கட்டளை அப்படி, அதற்கு தாங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்பது எனக்கு தெரியும். ராணி கட்டளையிட்டிருக்கிறாரா? இதை கேட்ட டைபீரியஸின் கண்கள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன. ஆம். ஏன் அப்படி கட்டளையிட்டிருக்கிறார்கள்? இப்பொழுதுள்ள நிலைமையை தங்களை விட ராணி புரிந்து கொண்டிருப்பதன் காரணம். வேண்டுமானால் ராணியை நீங்களே கேட்டுக்கொள்ளலாம் என்று கூறிய இளஞ்செழியன் ஆசனத்திலிருந்து எழுந்து டைபீரியஸை ராணி இருந்த உப்பரிகை அறைக்கு அழைத்துச் சென்றான். ஒரு முறை குரல் கொடுத்த பின் அரைக்கதவை திறந்து கொண்டு இளஞ்செழியன் உள்ளே நுழைந்தபோது ராணி மஞ்சத்தில் உறங்காமல் சற்று அப்புறம் கடலை நோக்கி திறந்திருந்த சாளரத்தின் அருகே நின்றிருந்தாள். இளஞ்செழியனும் படைத்தலைவனும் உள்ளே நுழைந்ததும் கவனத்தை கடலிலிருந்து உள்ளே திருப்பிய ராணி அவர்கள் இருவரையும் நோக்கி சற்று புன்முறுவல் செய்தாள். டைபீரியஸ் ராணியை சில வினாடிகள் உற்று நோக்கிவிட்டு கேட்டான், ராணி, என்னிடம் சிறைப்பட்டிருப்பவர்களை விடுதலை செய்யும்படி உத்தரவிட்டீர்களா என்று. ராணி பதிலேதும் சொல்லாமல் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தனது அழகிய தலையை சிறிதே அசைத்தாள். பிரம்மானந்தர் வெறும் துறவி அல்லவென்று கோட்டை தலைவன் சொல்கிறான் ராணி என்றான் டைபீரியஸ். தெரியும் எனக்கு என்றாள் ராணி அலட்சியமாக. துறவரத்தை விட போரறத்தை நன்றாக அறிந்தவராம் என்றான் மீண்டும் டைபீரியஸ். அதுவும் தெரியும். அவரை விடுதலை செய்வதில் ஆபத்திருக்கிறது. ஆபத்தை பற்றி கவலைப்பட்டு பயனில்லை டைபீரியஸ். ஏன்? எப்பொழுது ஊரை விட்டு கடலோடி இத்தனை தூரம் வந்திருக்கிறோமோ ஆபத்தை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? அப்படியானால் தங்கள் நிலை, அதில் என்ன மாறுதல் ஏற்பட முடியும்? இப்பொழுது ஏற்பட்டுள்ள மாறுதல் ஒரு மாறுதலும் இல்லையே. யவனராணி மெல்லச் சிரித்தாள். டைபீரியஸுக்கு மட்டுமல்ல இளஞ்செழியனுக்கும் அவள் சிரிப்பின் காரணம் புரியவில்லை.
ஏதும் விளங்காததால், ஏன் சிரிக்கிறீர்கள் ராணி என்று கேட்டான் டைபீரியஸ். படைத்தலைவரை கேள் என்ற ராணி இளஞ்செழியனை சுட்டிக்காட்டினாள். என்னையா, என்ன கேட்க வேண்டும் என்று வியப்புடன் வினவினான் இளஞ்செழியன். ராணி கேட்டாள், என்னை புகாரின் வசந்த மாளிகையிலிருந்து தூக்கி வந்தீர்கள் அல்லவா? ஆமாம் என்றான் இளஞ்செழியன். நான் ஏதாவது ஆட்சேபனை செய்தேனா? இல்லை. தாங்கள் தோள் மேல் போட்டுக்கொண்ட போது திமிரினேனா? இல்லை. ஏன் ஏன் ஏன்? இருமுறை இளஞ்செழியனும் கேட்டான். பதில் ஏதும் கிடைக்காததால் ராணி சாளரத்தை விட்டு அறை நடுவுக்கு வந்து மஞ்சத்தருகில் நின்று கொண்டாள். பிறகு இளஞ்செழியன் மீது நீண்ட நேரம் நீலமணிக் கண்களை நாட்டினாள். அந்த கண்கள் சில வினாடிகளில் கனவுலகத்தில் சஞ்சரிப்பதை படைத்தலைவன் கண்டான். ஏதோ கனவில் பேசுபவள் போல் பேசினாள் ராணி. புரியவில்லையா படைத்தலைவரே? தங்களையும் என்னையும் விதி ஒன்றாக பிணைத்திருக்கிறது என்று நான் முதல் நாளிரவே சொன்னேனே, அது நினைப்பில்லையா உங்களுக்கு? என்று என்னை எங்கள் குலச்சின்ன ஆபரணத்துடன் தொட்டு தூக்கினீர்களோ அன்றே எங்கள் நாட்டு வழக்கப்படி நான் உங்கள் சொத்தாகிவிட்டேன். யவனகுருமார்கள் சொன்னது பொய்க்குமா? ஒரு காலும் பொய்க்காது படைத்தலைவரே. யார் இஷ்டப்பட்டாலும் படாவிட்டாலும் புகாரில் யவனராஜ்யம் ஏற்படுவது நிச்சயம். அதற்கு ஏற்கனவே அறிகுறிகள் பல இருக்கின்றன. சோழ மன்னர் குலம் மறைந்து விட்டது. ஆள்பவர் யார் என்று விளங்கவில்லை. அரசனில்லா நாடு சிதறிப்போகும். சிதறும் அந்த தூள்களில் புகார் ஒன்று. அதை யாரும் தடுக்க முடியாது. சோழர் படைத்தலைவரின் மதிகூட இந்த விதியை உடைக்க முடியாது. அதை அறிந்துதான் நான் உங்களுடன் வந்தேன். டைபீரியஸ் உங்களை சிறைப்படுத்தி இருந்தால் உங்களை என் பக்கத்தில் இருத்தி கொண்டிருப்பேன். ஆனால் அவனால் சிறைப்படுத்த முடியாததால் நீங்கள் தூக்கிச் செல்ல உங்களுடன் முழு சம்மதத்துடன் வந்தேன். நான் உங்களிடம் இருக்கும் வரை யவனர் வெற்றி நிச்சயம். இது கிரேக்க குருமார்கள் சொன்னது என்று சொல்லிக் கொண்டு போனவளை சற்றே தடை செய்த இளஞ்செழியன், என்ன, என்னை யவன குருமார்களுக்கு தெரியுமா என்று வினவினான். தங்களை தெரியாது. ஆனால் நான் தமிழர் மண்ணில் காலை வைத்ததும் உள்ளூர்வாசி ஒருவனின் துணை ஏற்படும் என்று சொன்னார்கள். அவர்கள் சோதிடம் தப்பாது படைத்தலைவரே. விண்மீன்களை ஆராய்வதில் குருமார்கள் வல்லவர்கள் என்று கூறிய ராணி டைபீரியஸை நோக்கி, சிறைப்பட்டவர்களை விடுதலை செய்ய உத்தரவிட்டு ஓலை எழுதிவிடு, ஆனால் புகாரை மட்டும் விடாதே என்றாள். நானும் இங்கு சிறைப்பட்டிருக்கிறேனே, புகாரை நான் எப்படி காப்பாற்ற முடியும் என்று டைபீரியஸ் கேட்டான். ராணியின் பதில் திட்டமாக வந்தது. படைத்தலைவர் உன்னை திருப்பி அனுப்ப சம்மதிப்பார் என்றாள்.
நான் சம்மதிக்காவிட்டால் என்று வினவினான் இளஞ்செழியன். விடுதலை ஓலையை என் கடற்படைத் தலைவர் எழுத மாட்டார் என்று கூறிய ராணி சற்றே நிமிர்ந்து மகாராணியைப் போல் மிகுந்த கம்பீரத்துடன் இளஞ்செழியனை நோக்கினாள். உங்கள் இருவரையுமே சிறை செய்து இங்கேயே வைத்திருந்தால் பூவழகியும் அடிகளும் அங்கே சிறை இருப்பார்கள். உங்களை கொண்டு வந்தது போல் அவர்களை கொண்டு வர முடியாதா என்னால்? நான் இஷ்டப்படாவிட்டால் என்னையே இங்கு கொண்டு வந்திருக்க முடியாது படைத்தலைவரே. நீங்கள் பலகணி வழியாக உள்ளே நுழைந்த போது நான் கூச்சலிட்டிருந்தால் யவன வீரர்கள் கதவை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்திருப்பார்கள் என்று சொல்லி இளஞ்செழியனை நோக்கி மந்தகாசம் செய்த ராணி, சோழர் படைத்தலைவரே, சகலமும் என் இஷ்டப்படிதான் நடக்கும். ஆகவே நிபந்தனைக்கு ஒப்புக்கொள்ளுங்கள். அடிகளும் அந்த அழகியும், அவள் பெயர் என்ன? ஆ ஆமாம், பூவழகி. அவளும் இங்கு வந்த பின்பு டைபீரியஸ் விடுதலையாகிச் செல்லட்டும் என்று கூறினாள் ராணி. இல்லையேல் அவர்கள் அங்கே, நாம் இங்கே. டைபீரியஸும் நானும் மறைந்த பிறகு கோட்டை தலைவனோ மற்ற யவனர்களோ தூங்க மாட்டார்கள் என்பது நீங்கள் அறியாததல்ல. இளஞ்செழியன் நீண்ட நேரம் மௌனமாக உளவிவிட்டு யவனராணி சொன்னதை சீர்தூக்கி பார்த்தான். அவள் பிடிவாதம் அவள் கண்களில் திட்டமாகத் தெரிந்தது. அவள் காலால் இடும் வேலையை தலையால் செய்ய காத்து நின்ற டைபீரியஸின் உறுதியையும் அவன் அறிந்தே இருந்தான். ஆகவே அவள் இஷ்டப்படியே அவள் சொன்ன நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்ட இளஞ்செழியன் அந்த இடத்தை விட்டு போக கிளம்பினான். அவனை போக ஒட்டாமல் தடுத்த ராணி, டைபீரியஸ், நீ கீழே சென்று படைத்தலைவர் கேட்டபடி ஓலை எழுதி இவர் உதவித் தலைவர்களிடம் கொடுத்துவிட்டு அங்கேயே சிறையிரு என்று உத்தரவிட டைபீரியஸ் பதிலீதும் சொல்லாமல் படிகளில் இறங்கிச் சென்றான். அவன் சென்றதும் ராணி வெகு ஒய்யாரமாக நடந்து இளஞ்செழியன் அருகே வந்து அவன் இரு தோள்களிலும் தன் கைகளை வைத்து தன் அழகிய விழிகளை அவன் விழிகளுடன் உறவாட விட்டாள். பிறகு சற்றே கால்களை உயர்த்தி கட்டை விரல்களை ஊன்றி அவன் உயரத்துக்கு எழுந்து நின்று அவன் காதில் மெல்ல இரண்டொரு வார்த்தைகளை பேசினாள். நெருப்பை மிதித்தவன் போல் இளஞ்செழியன் அவளை விட்டு விலகி, பொய் பொய் ராணி, ஒரு காலும் இருக்காது, அது சாத்தியமே இல்லை என்று இரைந்து பேசியதன்றி மீண்டும் அவள் கைகளை இறுகப் பற்றி, உண்மையைச் சொல், உனக்கு எப்படி தெரியும் அது என்று அதட்டவும் செய்தான். இதோ இதை படியுங்கள் என்று மடியிலிருந்து ராணி ஓர் ஓலையை எடுத்து இளஞ்செழியனிடம் நீட்டினாள். அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு விளக்குக்கு விரைந்து சென்று படித்த இளஞ்செழியன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்ததன்றி, இருங்கோவேள், அந்த பாதகனா என்று சொற்களும் அவன் வாயிலிருந்து உஷ்ணத்துடன் உதிர்ந்தன. அத்துடன் மீண்டும் ராணியை நோக்கி திரும்பிய இளஞ்செழியன், அப்படியானால் என்று ஏதோ சொல்ல முற்பட்டவனை பாதியிலேயே தலையை ஆட்டி ஆமோதித்து நிறுத்தினாள் யவனராணி. இருவர் கண்களும் கலந்தன. ஆனால் அந்த இரண்டு ஜோடி கண்களில் துளிர்த்தது அந்த சமயத்தில் காதல் அல்ல, பூம்புகாரின் எதிர்காலத்தை பற்றிய பெரும் பிரமை, சோழ மண்டலத்தின் பிற்காலத்தை பற்றிய பெரும் அபாயம் இவைதான். கண்கள் வெற்றி சிரிப்பு சிரித்தன. இப்படி ஒரு திருப்பம் பூம்புகாரின் நிலையில் ஏற்படும் என்று அந்த வினாடி வரை அறியாத இளஞ்செழியனின் விழிகளில் மட்டும் பிரமிப்புடன் திகைப்பும் கலந்து கொண்டது. அத்தியாயம் பதினாறு நிறைவுற்றது.